Experience your dream retirement life for a day.
Vellore சிறையில் ஆயுள் கைதியாக உள்ள கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த சிவக்குமார் நகைகளை திருடியதாக காவல்துறையினரால் தாக்கப்பட்ட விவகாரம் இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் நீதிபதிகள் காவல்துறைக்கு சரமாரியாக கேள்விகள் எழுப்பியுள்ளனர். ஆயுள் கைதியாக சிறையில் இருக்கும் சிவக்குமார் சிறைத்துறை டிஐஜியின் வீட்டுக்கு வேலைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட போது டிஐஜி வீட்டில் இருந்த நகைகளை மாயமானதாக கூறி சிவக்குமாரை பயங்கரமாக தாக்கியதாக சிவக்குமாரின் தாய் கலாவதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். மேலும் சிவக்குமாருக்கு உரிய மருத்துவ சிகிச்சை வழங்கவும் சிவக்குமாரை சந்திக்கவும் வேலூர் சிறையில் இருந்து சேலம் மத்திய சிறைக்கு அவரை மாற்ற உத்தரவிடவும் கோரிக்கை விடுத்திருந்தார். கலாவதி அளித்த மனுவின் பேரில் டிஐஜி மீது உயர்நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்து சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டது. இந்நிலையில் இன்று நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், என் செந்தில்குமார் அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்ததை அடுத்து சிபிசிஐடி சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை படித்து பார்த்து ஆயுள் கைதி திருடிய பணம் கைப்பற்றப்பட்ட போதிலும் நகையை மறைத்து வைத்ததாக கூறி தாக்கியது தவறு என்றும் சிறைத்துறை அதிகாரிகளின் உதவி இல்லாமல் இது நடந்திருக்காது என்பதால் இது குறித்து காவல்துறை விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. மேலும் இந்த வழக்கை தொடர்ந்து கண்காணிக்க உள்ளதால் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டது.